தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
தமிழே இறைமொழி, கருவறையில் தமிழ், தமிழில் வழிபடு, அதற்கு வழிவிடு.
இன்று இந்த மாநாடுல கலந்துக்கிட்டதுனால எனக்கு வந்துட்டு ஆஹ், தமிழ் மொழியில எஸ்பிஎம் தேர்வுலையும் எஸ்டிபிஎம் தேர்வுலையும் ஏ பெற்றதுனால சான்றிதழ் வழங்கியிருக்காங்க.
மலேசிய தமிழ் சமய பேரவையின் ஐந்தாம் தமிழ் சமய மாநாடு கடந்த நான்கு ஆண்டுகளாக நடைபெற்று வரும் இம்மாநாடு இவ்வாண்டும் அறுநூறுக்கும் மேற்பட்ட மெய்யன்பர்கள் கலந்து கொண்ட மாநாடாக விமர்சையாக நடைபெற்றது. இதுவரை கருத்தில் நகர்வில் நான்கு மாநாடுகளும் இம்மாநாடு தமிழ் சமய இறையாண்மை எனும் கருப்பொருளை மக்கள் மயமாக்குவதே இம்மாநாட்டின் நோக்கமாகும். மாநாட்டிற்கு திரு பெருந்திரு சாந்தலிங்க மருதாச்சல அடிகளார் சிறப்பு வருகை புரிந்து சிறப்புரையாற்றி அதிகாரப்பூர்வமாக திறந்து வைத்தார். அவருக்கு பெருமை சேர்க்கும் வகையில் திருமுருகன் திருவுருவ சிலையை வழங்கி கௌரவிக்கப்பட்டது. மற்றும் தமிழ் இனத்தின் வழிகாட்டியான பேராசான் பே மணியரசன் அவருக்கு சிறப்பு செய்யும் வகையில் அஞ்சல் தலை வெளியீடு செய்து பேரவை கௌரவித்தது. குறிப்பாக இம்மாநாட்டில் உப்சி பல்கலைக்கழகத்தை சேர்ந்த எஸ் பி எம் சோதனையில் தமிழ்மொழி, தமிழ் இலக்கியம் பாடங்களில் தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு சான்றிதழ் வழங்கி சிறப்பிக்கப்பட்டது என்று இம்மாநாட்டு ஏற்பாட்டுக் குழு ஒருங்கிணைப்பாளர் தமிழ் திரு பாலமுருகன் வீராசாமி கூறினார்.
வணக்கம். மலேசிய தமிழ்ச்சமய பேரவையின் மாநாட்டு ஒருங்கிணைப்பாளர் நான் பாலமுருகன் வீராசாமி. மலேசிய தமிழ்ச்சமய பேரவை ஏற்பாட்டில் ஐந்தாவது தமிழ்ச்சமய மாநாடு ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதுவரை நான்கு மாநாடுகள் வந்து கருத்தியல் வகையில் நகர்ந்து தற்போது இந்த ஐந்தாவது மாநாடு தமிழே தமிழ்ச்சமய இறையாண்மை என்னும் கருப்பொருளில் மக்கள் மையமாக்குவதாக இந்த மாநாடு நடைபெற்று கொண்டிருக்கிறது. நமக்கென்று ஒரு மெய்யல் இருக்கு. அந்த மெய்யலை அடுத்து வளரும் இளைய தலைமுறைகள் பிள்ளைகளிடம் கொண்டு போய் சேர்க்கணும். இது புதிதாக நம்ம ஒன்றும் செய்யலை. ஏற்கனவே நம்ம முன்னவர்கள், மூதாதையர்கள், நமது அருளாளர்கள் நமக்கு கற்பிச்சது தான். தமிழே இறைமொழி, கருவறையில் தமிழ், தமிழில் வழிபடு, அதற்கு வழிவிடு. அதற்கு இந்த ம மலேசிய தமிழ்ச்சமய பேரவையின் சார்பில் நம்மளுடைய நிலைப்பாடாக எடுத்து வைக்கணும். இதுக்கு முன்னாடி நம்ம மூதாதையர்கள் சொன்னதுதான், அர்ச்சனை பாட்டை ஆகும் ஆதலால் மண்மேல் நம்மை சொற்றமிழ் பாடு கொன்றா தூமறை பாயே பாடு என்ற பாடல்ல தம்பிரான் தோழரை பார்த்து இறைவனே தமிழில் பாட பணித்தமை என்பதும், செந்தமிழர் நாவலர் தெய்வ தமிழ் செல்லு நன்களை அறிந்து அவரோடு அந்தம் இல் குணத்தார்கள் அர்ச்சனை செய்ய அமர்கின்ற அரண் ஊர் என்ற பாடல்ல திருவீழிமிழலைக்கு சம்பந்தர் செல்கிறார். அங்கு செந்தமிழர்களே தமிழில் திருக்கோயில் அர்ச்சனை செய்து கொண்டிருக்கிறார் என்று பாடுகிறார். அது மட்டுமல்ல, ஊரும் இன்தமிழால் உறைந்தார் எழுந்த உரை தில்லை தன்னுள் ஏறு தொல்புகழ்த்து ஏத்து எற்ற சென்ற பாடல்ல தில்லை கோயில் அனைத்திலுமே தமிழ் துதிகளே ஒலித்தது என்ற செய்தி தெரிவிக்கப்படுகிறது. அது மட்டுமன்றி தமிழில் நீர்மை பேசித்தாலும் வீணை பண்ணி நல்ல முழுவும் மொந்தை முழுகு பாடல் செய்கை இடம் ஓவார் என்ற பாடல்ல எங்கெங்கே தமிழ் ஓசை கேட்கிறதோ அங்கங்கே இறைவன் அமர்ந்து விடுகிறான் என்ற செய்தி தெரிவிக்கப்படுகிறது. ஆகையால் இது வந்து தமிழர் இன சமய வரலாற்றில் திருக்கோவில் அனைத்திலும் தமிழில்தான் வழிபட்டு வந்திருக்கிறது. அது வந்து இடையில் மறைந்திருக்கிறது. அதை தான் வந்துட்டு சதாசிவம் தத்துவம் முத்தமிழ் வேதம் மிதாசினி இருந்தேன் நின்ற காலம் என்ற திருமூலர் சொல்கிறாரு. சதாசித்துவ தத்துவத்தில் எழுந்தது முத்தமிழ் வேதம் என்ற திருமூலர் வழி இருக்கு. அந்த பழைய மறையை புதிய வடிவில் நம்ம கொண்டு வந்தார்கள் என்ற செய்தியை திருமூலர் தெரிவிக்கிறாங்க. ஆக நம்ம முன்னோர்கள் சென்ற பாதையில தான் நம்ம போறோம். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு இந்திய அரசு விடுதலைக்கு முன்பே தமிழ்ச்சமய மாநாடு என்ற ஒரு மாநாடை தமிழ்கடல் Malaymail அடிகளார் தலைமையில பச்சையப்பன் கல்லூரியில நடந்திருக்கு. அந்த வரலாற்று வழியில அவங்க பிள்ளைங்க அந்த ரத்த வழி சொந்த நாங்கள் அதை மீட்டு கொண்டு தமிழர்களுக்கு நம்முடைய நம் தமக்கே உரிய உன்னத மெய்யலை கொண்டு போய் சேர்க்கிறோம். இந்த மாநாட்டில் சுமார் கிட்டத்தட்ட அறுநூத்தி ஐம்பதற்கும் மேற்பட்ட உறவுகள் வந்திருக்கிறாங்க. குறிப்பாக இந்த மாநாட்டில் வந்து தமிழகத்திலிருந்து திருக்கைலா பரம்பரையை சேர்ந்த பேரூர் ஆதீனம் திருப்பெருந்திரு சாந்தலிங்க மருதாசால அடிகளார் அவங்க வந்திருக்கிறாங்க, சிறப்புரையாடிட்டு இருக்கிறாங்க. அதே போல நம்மளுடைய தமிழ் தேசிய பேராசான் தெய்வத்தமிழ் பேரவையின் ஒருங்கிணைப்பாளருமான இன்றைய உலக தமிழர்களின் வாழும் வழிகாட்டியான பேராசான் பே மணியரசனார் அவங்க உரையாற்றிட்டு இருக்காங்க. அதையும் தாண்டி நம்முடைய உலக தமிழில் வரலாற்று பேர் ஆய்வாளர் அண்ணன் தமிழ் திரு மன்னர் மன்னன் வந்திருக்கிறாங்க. இதுல நீங்க பாத்தீங்கன்னா பேரூர் ஆதீனம் அவர்களுக்கு நம்முடைய தமிழ் சமய இறையாண்மை பொதித்த திருமுருகன் திருவுருவ சிலையே நம்மளுடைய அங்கீகாரமா நம்ம அவருக்கு வழங்கியிருக்கிறோம். அதே போல நம்முடைய தமிழர் வழிகாட்டி பேராசான் மணியரசன் அவர்களை சிறப்பிக்கும் வண்ணமாக அஞ்சல் தலை வெளியீடு செய்து அவர் சிறப்பித்திருக்கிறோம். அப்புறம் நம்முடைய வரலாற்று ஆய்வாளர் மன்னன் மன்னன் அவர்களுக்கு கிட்டத்தட்ட மலேசிய தமிழ் சமய பேரவை மட்டுமல்ல, உலகளாவியில் இருக்கிற தமிழியல் அமைப்புகள், புலம்பெயர்ந்த தமிழர்களுடைய தமிழியல் அமைப்புகள் அனைவருமே ஒன்று செய்து ஒன்று சேர்ந்து அவருக்கு ஆய்வு செம்மல் என்னும் விருதினை தற்போது வழங்கியிருக்கிறோம். ஆக அது மட்டுமின்றி இந்த மாநாட்டின் நோக்கமாக மத மாற்றத்தை தடுத்தல், சொந்த இன சமய உன்னதத்தை உணருதல், இந்த மாநாட்டில் ஆய்வு கட்டுரைகள் பொதிந்த புத்தகம் கொடுக்கப்படுகிறது. தமிழ் சமய இறையாண்மை எனும் சுவரொட்டி கொடுக்கப்படுகிறது. அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு வழிகாட்டியா நாம என்னென்னலாம் கொண்டு போகணும் என்ற செய்தியினை இந்த மாநாட்டின் வழி தாய் தமிழ் உறவுகள் அறிந்து கொள்ளலாம். இது தொடரும். இன்னும் வருங்காலத்துல இதுக்கப்புறம் மக்கள் மையமாக்குன்ற நோக்கில் பிற நாடுகளையும் இந்த மாநாடு நடைபெற நமக்கு இப்பயே ஆவணம் செய்து கொண்டிருக்கிறாங்க. ஆக அது முன்னெடுப்பு தொடரும், மலேசியாவிலையும் பெருகும் என்ற நம்பிக்கையில நாம இருக்கோம். இந்த மாநாட்டிற்கு பேர் உதவியாக பத்துமலை திருத்தல தலைவரும் நம்முடைய தமிழ் சமய ஆர்வலருமான மாண்புமிகு டான்ஸ்ரீ ஆர் நடராஜா அவர்கள் எப்போதுமே துணை நின்றிருக்கிறாங்க. நம்முடைய மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றுகையில் அவர் என்ன சொன்னாங்கன்னா, தமிழ் சமய உங்களுடைய செயல்பாட்டுக்கு தாம் எப்போதும் பங்களிப்பதாக சொல்லியிருந்தாங்க. அதே போல தமிழ் சமய அன்பர்கள் நிறைய பேர் மலேசியாவில் இருக்கிறாங்க. அவங்க வந்து நமக்கு பொருள் உதவி கொடுத்து இந்த மாநாடு வெற்றி பெற உதவியாக நின்றுக்கிறாங்க. நாம பெரிய செலவாக வேற எந்த இடத்துலையுமே கேட்கல, எல்லாமே உறவுகள் தான் அவங்களுடைய பொருள் உதவியை கொடுத்து இந்த மாநாடு வெற்றிக்கு துணை நின்று கொண்டிருக்கிறாங்க. அவர்களுக்கு இந்த வேலையில நம்ம நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மண்ணுக்கு நமக்கு உதவியாக செயலவை மற்றும் சக தோழர்கள், சொந்தங்கள் எல்லாமே உதவியாக இருக்கிறாங்க. அவங்களுக்கும் இந்த வேலையில நன்றி தெரிவித்துக்கிறோம். நன்றி, வணக்கம்.
மலேசியாவில் உள்ள தமிழ் நேசன் தொலைக்காட்சி உறவுகள் அனைவருக்கும் எனது வணக்கங்கள். நான் தமிழ்நாட்டிலிருந்து கவிஞர் சுமித்ரா, பத்திரிகையாளர். இங்கே மலேசியாவில் நடக்கும் ஐந்தாம் தமிழ் சமய மாநாட்டிற்கு வருகை தந்தது மிக்க மகிழ்ச்சி. நான் தமிழ்நாட்டில் வந்து நாம் தமிழர் கட்சி கட்சியின் மாநில மகளிர் பாசறை பொறுப்பாளராக பணியாற்றுறேன். தொடர்ந்து மக்களுக்கான சேவைகளை முன்னெடுத்து வந்திருக்கேன். இந்த நிகழ்வில் இங்கே நடக்கும் பத்து மலை முருகன் கோவில் மாநாட்டில் கலந்து கொண்டது மிக்க மிக்க எனக்கு மகிழ்ச்சி. நம்மளோட வரலாறுகள், தமிழர்களோட வரலாறு, பண்பாடு, கலாச்சாரம் இதை வந்து எல்லா அடுத்த தலைமுறைக்கும் கடத்துறதுக்கு இந்த மாநாடு வந்து முக்கிய ஒரு பங்களிக்கும் என்று நம்புகிறேன். அந்த வகையில் இங்கே வந்து கலந்துக்கிட்டதுல எனக்கு பெரும் மகிழ்ச்சி. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் தாரணி பரமசிவம். நான் உப்சி பல்கலைக்கழகத்துல படிவம் இரண்டு பயிலும் தமிழ்துறை மாணவி. ஆஹ் இன்று வந்து மலேசிய தமிழ் சபை பேரவையில நடைபெறும் தமிழ் சமய மாநாட்டுக்கு வந்து வந்திருக்கேன். இந்த மாநாடுக்கு வந்தது மூலமா வந்து தமிழர்களோட இறையியலோட பற்றிய தகவல்களை வந்து மென்மேலும் வந்து நான் தெரிந்து கொண்டேன். அதன் பிறகு இந்த மாநாடுல இருந்து நான் எதிர்பார்க்கிறது என்னன்னா, இன்று இந்த மாநாடுல கலந்துகிட்டதுனால எனக்கு வந்துட்டு ஆஹ் தமிழ் மொழியில எஸ்பிஎம் தேர்வுலையும் எஸ்டிபிஎம் தேர்வுலையும் ஏ பெற்றதுனால சான்றிதழ் வழங்கியிருக்காங்க. இதை இந்த மாநாட்டுல நான் எதிர்பார்க்கிறது என்னன்னா, இதை இதை வந்து அவங்க தொடர்ச்சியா செய்யணும்னு நான் விரும்புறேன். இதனால மாணவர்கள் வந்து தமிழ் மொழியை தேர்வு பாடமா எடுக்கிறதுக்கும் ஒரு நல்ல வாய்ப்பா இருக்கும். இந்த மாதிரி தமிழ் மொழியை தேர்வு பாடமா எடுக்கிற மாணவர்களை அங்கீகரிக்கிறதன் மூலம் தமிழ் மொழியை தேர்வு பாடமா எடுக்கிறதுக்கு பல மாணவர்கள் வந்து எதிர்காலத்துல வந்து கண்டிப்பா வந்து முன் வருவாங்க.
உலகெங்கும் வாழக்கூடிய என்னுடைய தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். என்னுடைய பெயர் புகழ் சுகன்ராஜ். தமிழில் சொல்லணும் அப்படின்னா நல்லரசன் என்னுடைய பெயர். இந்த நிகழ்ச்சிக்கும் ஐயா பே அரஸ் பே மணியரசன் ஐயா அவர்களும், பிறகு வந்துட்டு மன்னர் மன்னன் அண்ணன் அவர்களும், அப்புறம் பிறகு நானும் வந்திருக்கோம். தமிழ் தமிழ் சமய சார்ந்த நிகழ்வு இது. இது வந்துட்டு நீங்கள் எப்படி பார்க்கணும் அப்படின்னா, தமிழ் தேசியம் என்பது தமிழ் சமயத்திலிருந்து பிறக்குது. இப்போ தமிழ் சமயம் அதை நம்ம மீட் எடுக்கணும். இன்னைக்கு வந்து நான் இந்த இடத்துல நான் மலேசியாவுக்கு வந்ததுலேருந்து நான் பார்க்குறேன், நிறைய கோயில்களில் தமிழில் வழிபடுறாங்க, தமிழில் வந்துட்டு மந்திரம் சொல்கிறாங்க, தமிழில் அர்ச்ச அர்ச்சனை பண்ணுறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் அப்படி ஒரு சூழலே கிடையாது, அப்படி ஒரு நிலைமையே இல்லை. ஒரு சாதாரண கோயில்ல இருந்து ஒரு பெரிய கோயில் வரைக்கும் எந்த கோயில்லையுமே தமிழில் மந்திரம் சொல்றது இல்லை. ஆஹ் சமஸ்கிருதத்துல மந்திரம் சொல்ல வேண்டாம்னு சொல்லலை, சரிங்களா? அதாவது என்னுடைய மொழியிலையும் மந்திரம் சொல்லுங்கன்னு சொல்றோம். நீங்க நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். என்னுடைய, அதாவது உன்னுடைய அம்மா அழகா இருக்காங்கன்னு சொல்லு, ஒத்துக்கிறோம். என்னுடைய அம்மா அசிங்கமா இருக்காங்கன்னு சொல்லாத, அதை எங் எங்களால் ஏற்றுக்க முடியாது. அது போல வந்துட்டு தமிழ்ல வழிபடணும் அப்படின்றத ஆஹ் மலேசியாவை பார்த்து தமிழ்நாடு கத்துக்கணும் அப்படின்றத நான் அந்த வாதத்தை நான் இங்க முன்வைக்கிறேன்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.